இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் சரியான யுத்தம் இப்ப நடந்து கொண்டிருக்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இன்றைக்கு சரியா திங்கட்கிழமை 1 மணி அளவுல ஈரான் ஒரு சரமான சம்பவத்தை பண்ணியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட முதல்ல 4 மிசைல்கள், அப்புறம் ஒரு 4, அப்புறம் ஒரு 3, 4, 1ன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 5 முறை 5 வேவா இன்னைக்கு அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க. அனைத்து பாலிஸ்டிக் மிசைல்களையுமே இன்னைக்கு இஸ்ரேல் நோக்கி பல இடங்கள்ல ஏவி இருக்கிறாங்க. ஹைஃபா, டெல் அவிவ், அஸ்தோது, இன்னும் பல இடங்கள்ல இன்னைக்கு ஏவி இருக்கிறாங்கன்ற செய்திகள் பார்க்க முடியுது. சரி, இதோட இம்பாக்ட் என்னன்னு நம்ம பாக்குறப்ப, ஒரு மிசைல் என்ன ஆயிருக்குன்னா, இஸ்ரேலுடைய ஒரு மின் உற்பத்தி நிலையம், ஆஸ்தோதுல இருக்கிற மின் உற்பத்தி நிலையத்தை இன்னைக்கு துல்லியமா அடிச்சிருக்குது. அடிச்சடியில அங்க 8000 குடும்பங்களுக்கு கரண்ட் சப்ளை கட் ஆயிருக்குது. ஸோ மின் உற்பத்தி நிலையம் மேல ஓரளவு தாக்குதல் நடத்திருக்கிறாங்க. உடனே அங்க இருக்கிற 8000 இஸ்ரேலிய குடும்பங்களுக்கு கரண்ட் சப்ளை உடனே நிறுத்தப்பட்டிருக்குதுன்ற செய்திகள் வந்திருக்குது. இதற்கு ஒரு மிகப்பெரிய ஹேட்ஸ் ஆஃப். இரண்டாவது என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, டெல் அவிவ்ல ஒரு ரேடார் தளம் இருந்திருக்குது. அந்த ரேடார் தளத்தையே இன்னைக்கு ஆர்மியோட ரேடார் தளத்தையே இன்னைக்கு சுக்குநூறா அடிச்சு நொறுக்கி இருக்கிறாங்க ஈரான். இந்த 2 அட்டாக்குகள் மட்டும்தான் சொல்லிக்கிற அளவா இருக்குது. நம்ம பல ஊடகங்கள் என்ன பண்றாங்கன்னா, ஈரான் அடிக்குது, ஈரான் கிழிக்குது அப்படின்ற பல விஷயமான பொய்யான விஷயங்களை நம்மளோட அனைத்து முஸ்லிம் சகோதரர்களோட பரப்பிட்டு இருக்கிறாங்க. எதற்காக இந்த மன திருப்தின்றது எனக்கு சத்தியமா புரியல. நான் ஏன் இத்தனை நாளா வீடியோ போடுறேன் அப்படின்னா, சரியான அடி ஈரான் தான் வாங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. இஸ்ரேல் வாங்குறதை விட ஈரான் தான் அதிகமான அடி வாங்கிட்டு இருக்காங்கன்றதுதான் எல்லா நிதர்சனமும் உண்மையா இருக்குது. ஏன் இந்த 16 பாலிஸ்டிக் மிசைல்களை ஏவுன உடனே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவ கோழைகள் இன்னைக்கு என்ன பண்ணிருக்கிறானுங்க, அவனோட உடனே அனைத்து ஃபைட்டர் ஜெட்டுகளையும் எடுத்துட்டு விமானங்களையும் எடுத்துட்டு இன்னைக்கு தெஹரான், தலைநகர் தெஹரான்ல ஒரு கொடூரமான தாக்குதல்களை நடத்திருக்கிறானுங்க. அதாவது பெல்ட் தாக்குதல்னு சொல்லுவாங்க. ஒரு வரிசையா குண்டுகளை போட்டுக்கிட்டு அப்படியே நேரா போய்கிட்டே இருக்கிறது. சோ அப்படிப்பட்ட தாக்குதல் இன்னைக்கு நடத்தி இருக்கிறானுங்க. இதுல ஒரு பிரிசன், அதாவது ஒரு சிறைச்சாலை மேல சரியான தாக்குதல்கள். அந்த சிறைச்சாலையில இருந்த IRGC soldiers கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அந்த சிறைச்சாலையில உள்ள கைதிகள் இன்னைக்கு கொல்லப்பட்டிருக்கிறாங்க. டசன் கணக்கான IRGC soldiers இப்ப மண்ணுக்குள்ள புதஞ்சிருக்காங்கன்ற செய்திகள் எல்லாமே வந்திருக்குது. சரியான தாக்குதல். காசால என்ன எப்படிப்பட்ட தாக்குதல் நடத்தினானுங்களோ அதே தாக்குதல் இன்னைக்கு ஈரான் மேல நடத்திருக்கிறானுங்க. F-35ன்ற ஒரு கொடிய விமானத்தை வச்சுக்கிட்டு அத்தனை ஆட்டத்தை இன்னைக்கு ஆடிக்கிட்டு இருக்கிறானுங்க இஸ்ரேல். மேலதிகமா இன்னைக்கு ரெட் கிரசன்ட் சொசைட்டின்னு சொல்ல போற அந்த சுயாதீன அமைப்பு இருக்குல்ல, அந்த மனிதாபிமானம் உள்ள அமைப்பு மேல இன்னைக்கு சரியான தாக்குதல் நடத்திருக்கு. இன்னைக்கு அந்த ரெட் கிரசன்ட் சொசைட்டியோட பில்டிங் இன்னைக்கு அடிச்சு நொறுக்கி இருக்கிறானுங்க. அப்புறம் வந்து இன்னைக்கு ஈரானுடைய 6 விமான தளங்களை அடிச்சு நொறுக்கி இருக்கிறானுங்க. அப்புறம் வந்து நியூக்ளியர் ஃபெசிலிட்டி, ஈரான்ல இருக்கிற நியூக்ளியர் ஃபெசிலிட்டி மேல மறுபடியும் இன்னைக்கு தொடர்ந்து தாக்குதல்கள் நடத்தி இருக்கிறானுங்க. எல்லாத்தையுமே இந்த F-35ன்ற இந்த ஜெட்டுகள் விமானப்படைகளை வச்சுதான் இன்னைக்கு துல்லியமா சாதிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க இஸ்ரேல். இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய இழப்ப, மிக மிக மிகப்பெரிய இழப்பு இன்னைக்கு தெஹரான் ஈரான் சந்திச்சு இருக்குன்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய ஆதங்கம் வருதுங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப நீங்க எல்லாருமே சந்தோஷப்படுறீங்க. என்னன்னா ஈரான் வந்து மிசைல் விடுது, எங்கெங்கயோ அந்த வீடுகள் மேலாம் இடிக்கிறானுங்க, வீடுகள் மேலாம் விழுது, எல்லா மக்களும் இஸ்ரேல்காரனா எல்லாம் தப்பிச்சு ஓடுறான். இதுல எல்லாருமே நீங்க எல்லாருமே சந்தோஷப்படுறீங்க. இதுல சந்தோஷப்படுறதுக்கு முதல்ல என்னங்க இருக்குது? இதுல அங்க மக்கள், பொதுமக்கள் பாதிக்கப்படுறாங்க, அவங்க எந்திரிச்சு ஓடுறாங்க, அவங்க அழிக்கப்படணும், அவங்க வீடுகள் எல்லாம் இடிக்கப்படணும், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதெல்லாம் அவங்க எப்ப பண்ணணும்னா போரோட கடைசி நேரத்துல பண்ணாதான் கொஞ்சமா அந்த லாஜிக்கா இருக்கும். இந்த நேரத்துல வந்துட்டு அவங்களோட அனைத்து மிசைல்களையும் யூஸ் பண்ணி இந்த பொதுமக்கள் பில்டிங்ல இடிச்சு அவனுங்களை அடிக்கிறதுல என்ன இருக்குது? ஒரு நாட்டினுடைய ராணுவத்தை எப்ப நம்ம அழிக்கிறோமோ அப்பதான் இஸ்ரேல்காரன் வந்து சரண்டர் ஆகும். இப்ப இஸ்ரேலுடைய அனைத்து ராணுவ தளத்தையும் அனைத்து F-35 ஜெட்டுகளையும் அழிச்சா மட்டும்தான் இஸ்ரேல்காரன் வந்து அடங்குவான். அப்படி இல்லாத வரைக்கும் நீ வீடுகளை தாக்குறதுல என்ன பிரயோஜனம் இருக்குது? இன்னைக்காவது பரவாயில்ல, ஈரான் இன்னைக்கு ஒரு மின் உற்பத்தி நிலையம் மேல தாக்குதல் நடத்தி 8000 குடும்பங்களுக்கு கரண்ட்டை கட் பண்ணியிருக்கிறாங்க, ஒரு ரேடார் தளத்தை அழிச்சிருக்கிறாங்க. ஆனா அதுக்கு அவனுங்க என்ன பண்றானுங்க, திருப்பிக்கிட்டு IRGCயோட பல சோல்ஜர்களை இன்னைக்கு ஒரே அட்டாக்ல கொண்டு இருக்கிறானுங்க. பல விதமான பில்டிங் இன்னைக்கு இடிச்சு நாசப்படுத்தி இருக்கிறானுங்க, ரெட் கிரசன்ட் சொசைட்டியோட பில்டிங் நாசப்படுத்தி இருக்கிறானுங்க. அதே மாதிரி ஈரான்லயும் ஒரு மின் உற்பத்தி நிலையம் மேல தாக்குதல் நடத்தி இருக்கிறானுங்க, 8 ஏர்போர்ட் மேல தாக்குதல் நடத்தி இருக்கிறானுங்க. அப்பா தரமான தாக்குதல்கள் அவனுங்க வரிசையா பண்ணிக்கிட்டே போறானுங்க. இப்ப நம்ம எல்லாருக்குமே ஒரு கேள்வி வருது, அப்ப ஈரானுடைய வான்பரப்பு வந்து யார் கையில இருக்குது? இஸ்ரேல் கையில தான் இருக்குதா? இஸ்ரேல் எப்படி F-35 விமானங்களை வச்சுட்டு அவன் பாட்டுக்கு ஈரானுக்குள்ள உள்ள பூந்து எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கிட்டு இருக்கிறான்? சோ பல விதமான கேள்விகள் நமக்கு இப்பயுமே ஈரானுக்குள்ள அவ்வளவு கேள்விகள் இருக்குது. சோ அவர்கள் பல விதத்துல ஈரான் கோட்டை விட்டுக்கிட்டு இருக்கிறாங்கன்ற செய்திகள் மட்டும்தான் நம்ம பார்க்க முடியுது. சரி, என்னுடைய கேள்விகளுக்கு இங்க வீடியோ பாக்குற எல்லாருமே கீழே போய் கமெண்ட் பண்ணுங்க. இப்ப இஸ்ரேல் ராணுவம் இருக்கிறானுங்க. இப்ப இஸ்ரேல் ராணுவத்துடைய ஆர்மி பேசஸ், அதாவது இந்த F-35 விமானங்கள் வச்சு கொண்ட இடம், அப்புறம் வந்து டேங்குகள் இருக்கக்கூடிய இடம், அப்புறம் ட்ரோன்கள் உற்பத்தி செய்யக்கூடிய இடம், அவங்க வச்சுக்கிற மிசைல், இந்த மாதிரி ராணுவ தளங்களை அழிக்கிறது மூலமா மட்டும்தான் ஈரான் இந்த யுத்தத்துல வெற்றி பெற முடியும், இஸ்ரேலை கண்ட்ரோல் பண்ண முடியும், இஸ்ரேலை சரண்டர் ஆக்க வைக்க முடியும்னு நான் நம்புறேன். இப்போ இதே தான் இஸ்ரேல்காரன் ஈரானுக்கு பண்றான். இஸ்ரேல் என்ன பண்றான்னா கரெக்டா ஈரான் கிட்ட இருக்கிற மின் உற்பத்தி நிலையங்கள் மேல அடிக்கிறான், அப்புறம் எண்ணெய் ஃபெசிலிட்டி மேல அடிக்கிறான். ஏன்னா அங்கதான் வருமானம் அதிகமா ஈரானுக்கு வருதுன்னு அங்க அடிச்சுக்கிட்டு இருக்கிறான். அதுக்கப்புறம் மிசைலை வச்சு தானே நீ இஸ்ரேல் அடிக்கிற, அப்ப இரு மிசைல் சைட்டுகளை காலி பண்றேன்னு சொல்லிட்டு மிசைல் களஞ்சிய சாலைகளை கிட்டத்தட்ட 6ல இருந்து 8 மிசைல் ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய இடங்களை இன்னைக்கு ஈரான்ல அழிச்சு போட்டிருக்கிறான்ற செய்திகளை பார்க்க முடியுது. சோ அனைத்து மிசைல்களையுமே மலைகள்ல தான் பதுக்கி வச்சிருக்கிறாங்க. அது மொசாது உளவாளிகள் மூலமா இஸ்ரேலுக்கு எப்பவே தெரிஞ்சிருது. சோ அது மூலமா அந்த மலைகள்ல கரெக்டா குண்டை போட்டு கிட்டத்தட்ட 6ல இருந்து 8 மிசைல் தொழிற்சாலைகள் களஞ்சியங்கள், அதாவது ஸ்டோர் பண்ண வைக்கக்கூடிய இடங்களை நீங்க அழிச்சிருக்கிறானுங்கன்ற செய்திகளை பார்க்கும். ஒரு இடத்துல கிட்டத்தட்ட 200ல இருந்து 300 மிசைல் இருந்தாலும் 8 இடங்கள் இன்னைக்கு வந்து அழிக்கப்பட்டிருக்குது. கிட்டத்தட்ட 2000 பேலிஸ்டிக் மிசைல்கள் இன்னைக்கு இஸ்ரேல் ராணுவம் அழிச்சிருக்குது. எல்லா F-35 விமானங்களை வச்சுதான். அதே மாதிரிதான் அது ஏவக்கூடிய அந்த ஏவுதளங்கள் இருக்கும்ல, ட்ரக் வண்டிகள்ல வந்து அந்த மிசைல்களை வச்சு ஏவுவாங்க. ஸோ அந்த ட்ரக்குகள் மேலேயுமே இன்னைக்கு தாக்குதல், கொடூரமான தாக்குதல் நடத்துறாங்க. கரெக்டா ட்ரோன் வச்சு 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 கரெக்டா துல்லியமா அதுகளை வச்சு தூக்குறாங்க. கிட்டத்தட்ட 20ல இருந்து 30 ஏவுதளங்களை மட்டும் இஸ்ரேல் வந்து அழிச்சிருக்குது. ஸோ தொடர்ந்து ராணுவ தளங்களை இஸ்ரேல் குறி வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்குது. அப்போ முழுமையான வெற்றி யாருக்கு கிடைச்சிருக்குன்னு பாக்குறீங்கன்னா இஸ்ரேலுக்கு தான் இப்போ வரைக்கும் கிடைச்சிருக்குது.
ஏன்னா அவன் தெளிவா இருக்கிறான். ஈரானுடைய ராணுவ தளத்தை காலி பண்ணா மட்டும்தான் இவன் அடங்குவான், இவன் சரண்டர் ஆகுவான். பொதுமக்கள் வீடுகளை அடிச்சு புண்ணியம் இல்லை. அதனாலதான் IRGC சோல்ஜர்ஸை தேடி தேடி கொல்றான், ராணுவ தளங்களை தேடி தேடி அழிக்கிறான், மிசைல் ஸ்டோர் பண்ணி வைக்கிற ஸ்டோரேஜ் அன்னைக்கு தேடி தேடி அழிக்கிறான். அப்புறம் இன்னும் ஒரு F-14, அப்புறம் வந்து F-5, இந்த மாதிரி பல ஜெட்டுகளை அழிச்சிருக்கிறான். அந்த காணொலிகள் எல்லாமே இப்ப வந்திருக்குது. இந்த மாதிரி இஸ்ரேல் தேடி தேடி அவனுங்களுடைய ஆர்மி பேசஸை காலி பண்ணிட்டு இருக்கிறானுங்க. அவனுங்களை ஈரானை முழுவதுமா வலுவிழக்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறானுங்க. அவனை ஈரானை முழுவதுமா பலம் இல்லாதவர்களா மாத்தி கொண்டுட்டு இருக்கிறானுங்க. சோ அப்ப ஒரிஜினல் வெற்றி என்பது பார்க்கிறது இஸ்ரேலுக்கு தான் இப்ப வரைக்குமே முழுவதுமான வெற்றி போய் சேர்ந்து இருக்குன்றதான் நான் பார்க்கிறேன். இதே ஈரான் சொல்லிக்கிறபடி எந்த ஒரு விஷயமே பண்ணல. ஸ்டார்டிங்ல ஒரு 5 F-35 விமானங்களை சுட்டு வீழ்த்தினாங்க. அதுக்கப்புறம் எந்த ஒரு F-35 விமானங்களையும் இப்போ வரைக்கும் சுட்டு வீழ்த்தல. எல்லா F-35 விமானங்களும் அசால்ட்டா ஈரானுக்குள்ள போய் அசால்ட்டான தாக்குதல்களை நடத்தி பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாம் தூக்கிட்டு இன்னைக்கு அசால்ட்டா இஸ்ரேல்காரன் போயிட்டு இருக்கிறான். அப்ப அவ்வளவு கேள்விகள் இருக்கு. எப்படி இவ்வளவு ஒரு பலம் இல்லாம இருக்கிறாங்க ஈரான்? அப்ப எவ்வளவு பெரிய பில்டப்லாம் விட்டுட்டு இருந்தாங்க, அப்ப அவ்வளவு பலம் இல்லாம இருக்கிறாங்க ஈரான் அப்படின்ற பல கேள்விகள் நமக்கு வருது. சொல்லி வச்சு பெரிய பெரிய தலைகளை ஈரான்ல வச்சு தூக்குறானுங்க. 2.5 வருஷம் ஆகி பெஞ்சமின் நெத்தன்யாகு இவங்க யாராலையுமே கொல்ல முடியல. முக்கியமான பெரிய தலைவர்களை ஒருத்தவனை கூட இப்ப இஸ்ரேல்ல இப்ப வரைக்குமே கொல்ல முடியல. சோ இப்படிதான் இருக்குது நிலவரம். இஸ்ரேல் அவ்வளவு ரொம்ப பயங்கரமா டெக்னிக்கலா டாக்டிக்ஸா உட்காந்து அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாருமே ஒத்துக்கணும் மக்களே, இது எல்லாருமே ஒத்துக்கணும். இப்போதைக்கு ஈரான் ஒரு மிகப்பெரிய தப்பு என்ன பண்றாங்கன்னா, அவர்களுடைய ஏர்ஃபோர்ஸை களத்துல இறக்க மாட்டாங்க. அதுதான் ஏன்னு தெரியல. இவங்க வெறும் பேலிஸ்டிக் மிசைல்களையும் வச்சுமே நீங்க டார்கெட் பண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்காங்கன்றப்ப இதை வச்சு துல்லியமா எந்த ராணுவ தளங்களையுமே இஸ்ரேல் ஈரானால அழிக்க முடியாது. இன்னும் இஸ்ரேல் இன்னும் வலுவாக தான் இருக்கிறான். அவனுடைய அனைத்து ராணுவ தளங்களும் அப்படியே தான் இருக்குது. அவனுடைய F-35 விமானங்கள் எல்லாமே அப்படியே தான் இருக்குது. ஸோ அதெல்லாம் அழிக்கிறப்ப மட்டும்தான் ஈரானால இந்த போர் வெற்றி கொள்ளும். கண்டிப்பா இன்ஷால்லா ஈரான் அப்பதான் இந்த போர்ல வெற்றி அடையும், இல்லைன்னா கண்டிப்பா அடையாது. இஸ்ரேல் தான் இந்த போர்லையும் ஜெயிக்க போகுதுன்றதுதான் தெளிவா தெரியுது. ஈரான் இப்ப என்ன பண்ண போறாங்கன்றதுதான் மில்லியன் டாலர் கொஸ்டினா இருக்குது. இப்ப என்னன்னா, இப்ப ஈரான் அவர்களுடைய ஏர்ஃபோர்ஸை இந்த களத்துல இறக்குனா மட்டும்தான் கொஞ்சமாவது தாக்குதலை கண்ட்ரோல் பண்ண முடியும். எப்ப ஈரான் வந்து ஏர்ஃபோர்ஸை எடுத்துட்டு போய் இஸ்ரேல்ல இருக்கிற பலவிதமான இந்த ராணுவ தளங்களை அழிக்கிறாங்களோ அப்பதான் ஈரானுடைய கை ஓங்கும். அப்படி இல்லைன்னா வெறும் பேலிஸ்டிக் மிசைல்களை மட்டும் ஏவி இந்த யுத்தத்துல ஈரானால கண்டிப்பா ஜெயிக்க முடியாது. ஸோ இதுதான் நிதர்சனமான உண்மையா இருக்குது. பல யூடியூப் சேனல் என்னன்னா நிறைய பேர் வந்து ஈரான் அடிக்கிறது மட்டும்தான் போடுறாங்க. ஆனா 1 அடி இவன் ஈரான் வாங்குறாங்க, இஸ்ரேல் வாங்குறாங்க அப்படின்னா 20 அடியை திருப்பி இஸ்ரேல் ரொம்ப பலமாவே கொடுக்குது. அது எல்லாமே நம்ம ஒத்துக்கணும் இன்ஷால்லா. ஸோ ஈரான் அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜியை மாத்தினா மட்டும்தான் இந்த போர்ல அவங்களால ஜெயிக்க முடியும். அப்படி இல்லைன்னா 10ஓட 11னா ஈரானும் இந்த யுத்தத்துல தோத்து தான் போவாங்க. மிகப்பெரிய ஒரு ஜாம்பவானா மாற போறான் இஸ்ரேலுன்ற ஒரு மனதை பதற வைக்கக்கூடிய செய்திகள் வந்திருக்குது. ஸோ உடனடியாக அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி எல்லாத்தையுமே மாற்றணும். அவங்களுடைய விமானப்படையை களத்துல இறக்கணும், இஸ்ரேலை அழிச்சு போடணும். அப்பதான் இவங்களோட இந்த ராணுவ தளங்களை அழிச்சா மட்டும்தான் இவனுங்க சரண்டர் ஆவானுங்க. அப்பதான் இஸ்ரேலுக்கு ஒரு மிகப்பெரிய தோல்வி கிடைக்கும். அது பண்ணாத வரைக்கும் வெறும் பேலிஸ்டிக் மிசைல்களை மட்டும் வச்சு இஸ்ரேலை ஒன்றும் பண்ண முடியாதுன்றதை எல்லாம் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இன்ஷால்லா இந்த செய்திகள் தான் வந்திருக்குது. நான் அதனாலதான் ஒரு 4-5 நாளா வீடியோவே போடலை. எந்த விதமான சொல்லிக்கிற மாதிரி மக்கள் எல்லாருமே கொண்டாடுறாங்க, பில்டிங்கை இடிச்சுட்டு அந்த அவனுங்க ஓடுறதெல்லாம் பார்த்து கொண்டாடுறாங்க. எனக்கு இதுல எந்த ஒரு சந்தோஷமும் கிடையாது. இஸ்ரேலோட எப்ப F-35 விமானங்களை எல்லாத்தையுமே அழிக்கிறாங்களோ அப்பதான் ஈரானுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி. இந்த F-35 விமானங்களை அழிக்கிறது மூலமா தான் இஸ்ரேலுடைய கை கால் எல்லாம் உடைச்சு முண்டமாக்குறதுக்கு சமம். அந்த விமானங்களை அவங்க எப்போ அழிக்கிறாங்களோ, ஈரான் எப்போ அழிக்கிறாங்களோ அப்போ மட்டும்தான் ஈரானுக்கு ஒரு வெற்றி கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். ஸோ இந்த செய்திகளை தான் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும்னு நினைச்சேன். தயவு செஞ்ச பொதுமக்கள் வீடுகள் மேலெல்லாம் இடிக்கிறது, ஈரான் அந்த மாதிரி போடுறதெல்லாம் தயவு செஞ்சு கொண்டாடாதீங்க. அதுல எந்த ஒரு பயனுமே இல்லை. அதுதான் நிதர்சனமான உண்மையா இருக்குது. ஸோ எது எப்படி போனாலும் ஈரான் மக்களுக்காக துவா செய்யுங்க. தொடர்ந்து அங்கேயும் அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நேத்தி லெபனான்ல, காசால, ஏமன்ல கொல்லப்பட்ட மாதிரி இன்னைக்கு ஈரான்லயுமே கொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. உடனடியாக ஈரான் அவர்களுடைய ஸ்ட்ராட்டஜிகளை மாத்தி இஸ்ரேலை அடிக்கிற அடியில இவன் எந்திரிக்கவே முடியாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய இனஅழிப்பு செஞ்சாலும் பரவாயில்ல, இஸ்ரேலுக்காரன் செத்து இனஅழிப்பு செஞ்சாலும் பரவாயில்ல, அந்த இனஅழிப்பை ஈரான் கையில எடுக்கணும். எல்லா வகையான பெலஸ்டிக் மிசைல்களை தொடர்ந்து ஏவணும். கேப்பே விடாம அவனுங்களை அடிச்சு அடிச்சு ஏவிக்கிட்டே இருக்கணும். அவனுங்களுக்கு கேப்பே விடக்கூடாது. அவனுங்களை மூச்சு முட்டை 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 அடிச்சு சாவடிக்கணும் அந்த இஸ்ரேல் பாச கோழை நாய்களை. ஸோ இந்த செய்திகள் தான் வந்திருக்குது. மேலதிகமான தகவல்களோடு இன்னொரு காணொலியில வந்து சந்திக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. தொடர்ந்து Palestine ஈரான் சம்பந்தமான உண்மை தகவல்களை தெரிந்து கொள்ளுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.